ஃப்ரெண்ட்ஸ், N L C துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. மொத்தமாக வந்து ஒரு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் மோட்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தமிழகம் முழுதும் அனைத்து மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ N L C India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மத்திய அரசோட மிகப்பெரிய ஒரு மின்சாரத்துறை தான். இதிலிருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கும் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கும் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினாலு வேகன்சி வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள் இந்த டிசிப்ளினில் வந்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபார்மசிஸ்க்கும் வந்து பாருங்கள் பதினாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபனாக வந்து பதினஞ்சாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஒன் இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மேலேயே வந்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு மேலே நீங்கள் வந்து பாஸ் அவுட் ஆனவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனவங்க இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்குலாம் வந்து பார்த்தோன்னா இந்த டிசிப்ளினில் நீங்கள் வந்து டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். முந்நூற்றி பதினெட்டு வேகன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தோன்னா ஒரு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் ஸ்டைஃபனை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஒன் இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும். ஸோ கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து பாருங்கள் இங்கேயே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க குவாலிஃபிகேஷனு. ஸோ நீங்கள் இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஃபார்மசிஸ்ட் வந்து பார்த்தோன்னா நீங்கள் பிஃபார்ம் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கும் அதே மாதிரி தான் நீங்கள் டிப்ளமோ வந்து அந்த ரெலவெண்ட்டான டிகிரி நீங்கள் இன்ஜினியரிங் இதில் வந்து நீங்கள் டிப்ளமோ இதில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள் பாஸ் அவுட் வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. போஸ்ட் குவாலிஃபிகேஷன்லாம் வந்து பார்த்தோன்னா நாட் கம்ப்ளீட்டட்னா அவங்க வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களாம் அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ ப்ரெசென்ட்டாக நீங்கள் வந்து எதுலேயே நீங்கள் வந்து அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எல்லாம் ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ ஒன் இயருக்கு மேலே உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து அவங்களுமே வந்து அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரீஜனில் தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்க போது. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கேரளா, கர்நாடகான்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நமக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா as per the apprenticeship rules படி உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னா பேஸ்டான உங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. டிப்ளமோவோட மார்க்கோ இல்லைனா வந்து நீங்கள் இன்ஜினியரிங் ஃபீல்டில் எடுத்த மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் டிகிரியோட மார்க் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா N L C India dot in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஸோ தேர்ட்டி ஒன் ஜான்வரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் லிங்க் வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா எயிட்டீன்த் ஜான்வரி அன்றைக்கி தான் வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ண முடியும். அன்னையிலேருந்து தேர்ட்டி ஒன் ஜான்வரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த அப்ளிகேஷன் நீங்கள் பிரிண்ட் எடுக்கும் போது வந்து பார்த்தோன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த ஃபார்மை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ்னு. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்முக்கு பேக் சைடே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டடாக நீங்கள் இணைச்ச அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் அதில் இணைச்சி ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டல்லையும் வந்து ஒரு காப்பி வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டலில் சென்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை வந்து சிக்ஸ்த் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நைன்டீன்த் பிப்ரவரி அன்றைக்கி வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம் வெப்சைட்டில் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதுக்கான ட்ரைனிங் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா டுவெண்ட்டி த்ரீ பிப்ரவரிலேருந்து டுவெண்ட்டி நைன் பிப்ரவரி வரைக்கும் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அன்னையிலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.